வச்சு கௌரவப்படுத்துகிறோம். நானு, துரை, சிதம்பரம், நாங்கள் மூணு உயிரில் ஒன்றுங்க. உடம்பு சிலுக்குது. இந்த நிகழ்ச்சி வந்து இவ்வளோ ஒரு உறவாக ஆகிற காரணமே இவங்க தான், தங்கமணி சிதம்பரம். வாழ்த்துக்கள்.
இப்படி வருவாங்கல்ல, அங்கேயும் உட்கார்ந்துருக்குறாங்க.
அனைவருக்கும் மாலை வணக்கங்க. எங்கள் ஆதிமுருகன் வள்ளி கும்மியினுடைய பதினாறாவது அரங்கேற்ற நிகழ்ச்சி மற்றும் எண்பத்தி ஆறாவது நடன நிகழ்ச்சியானது இப்பொழுது சீரும் சிறப்புமாக நடைபெற இருக்கின்றது. எங்களுக்கு இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த மகாலட்சுமி திருக்கோயில் கமிட்டி அன்பர்கள் அனைவருக்கும் எங்களது ஆதிமுருகன் வள்ளிக்கும்மியின் சார்பாக நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
பாரதி டெக்கரேட்டர் நான் தான் உங்க கூட தான் பேசுனேன், அதான் கேட்டேன். அப்படிங்களா? சரி சரி சரிங்க. அதான் நான் ஒரு கடை கேட்டேன், அதான் பேசுனேன். அதான் கேட்டேன். ஆ,
மேலும் எங்களுக்கு முதல் முதலில் அறிமுகம் செய்த கருப்பராயன் கோயிலிலே எங்களுக்கு அறிமுகம் செய்த தங்கமணி மற்றும் அவர் குடும்பத்தாருக்கு எங்களுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு,
நான் கோயில் பாளையம் தாங்க. நான் கோயில் பாளையம் தான். கேஎம்சி ஹாஸ்பிட்டல் எடுத்த மாதிரி தான் வீடு. ஆமாம், நம்மளது டெக்கரேஷன் இது, கல்யாண மேரேஜ் டெக்கரேஷன் இது. இது ஃப்ரீயாக இருக்கிற டைம் எடுக்கிறதுங்க.
இந்த மகாலட்சுமி கோயிலிலே
அதான்.
மிகவும் பாடுபட்டு ஆட்களை சேர்த்து அவர் நாங்கள் இரண்டு வகுப்புகள் போட்டால் அவர்கள் இரண்டு வகுப்பு போட்டு மிகவும் நன்றாக பயிற்சி அளித்த நீலவேணி அக்கா அவர்களுக்கு எங்களுடைய ஆதிமுருகன் வள்ளிக்கும்மியின் சார்பாக நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஆமாம், அவர் அன்னூர் கண்டால, நான் கோயில் பாளையம். ஆ, யாருங்க? விளாங்குறிச்சி. அப்புறம் உங்களுக்கு தெரியுமே, என்ஆர் மண்டபம் இருந்துச்சுல்ல, அங்கே நான் ரெகுலர் முதல்ல டெக்கரேஷன் நான் தான் பண்ணிட்டு இருந்தேன் என்ஆர்ல. வேளாங்க அப்படின்னு உங்களை பார்த்துருப்பேன் கல்யாணத்து இருக்குல்ல, கல்யாணத்தில் நீ பார்த்துருப்பீங்க டெக்கரேஷன் எதுக்கு வேளாங்குறிச்சி தானா?
மேலும் இங்கே வந்திருக்கிற மாமன்ற உறுப்பினர்கள், கிழக்கு மன்ற மாமன்ற உறுப்பினர் அனைவர்களுக்கும் எங்கள் ஆதிமுருகன் வள்ளிக்கும்மியின் சார்பாக எங்களுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை இனிதே துவங்க இருக்கின்றோம்.
அதான் கேட்டேன்.
வாழ்க வளமுடன்.
ஜமுனா இன்னொரு மைக் வேணுமா? ரெடி.
நல்ல கணபதியே நான் காலமே தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் மகளின் மேல் சொல்லறிவேன்.
ஆ ஆ
தும்பிக்கை யானை பாதம் தொழுதால் வினை தீரும்.
ஆ
நம்பிக்கை கொண்டு நமக்கு ஒரு விநாயகரே தைய
தைய தகஜமோ தகஜமோ தாதா தைய தைய தோம் தை.
சையா தன்னானே நானே நானே நானான் நானே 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 நன்னாம்.
செய்யார் தன்னானே நானானே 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 நானே நன்னா.
ஆசையா முந்தி யுதீர்த்த விநாயகரே முதல் முக்கண்ணனாரின் தன்மகனே.
செய்யார் தன்னானே நானானே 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 நானே நன்னா.
ஆசையா கந்தருக்காகவே முன்பிறந்தாயங்கள் கட்டை கணபதி நீரே துணை.
செய்யார் தன்னானே நானானே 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 நானே நன்னா.
ஆசையா வேலருக்காகவே முன்பிறந்தாயங்கள் விக்ன விநாயகா நீரே துணை.
செய்யார் தன்னானே நானானே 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 நானே நன்னா.
ஆசையா எங்கும் புகழ்ந்திடும் சரஸ்வதியே தாயே என்னாலும் பாதம் பணிந்திருப்போம்.
செய்யார் தன்னானே நானானே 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 நானே நன்னா.
ஆசையா அன்னை சரஸ்வதியானவளே தாயே அடியந்தன்னாவினில் குடிரம்மா.
செய்யார் தன்னானே நானானே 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 நானே நன்னா.
ஆசையா வாணி சரஸ்வதியானவளே தாயே வந்தந்தன்னாவினில் குடிரம்மா.
செய்யார் தன்னானே நானானே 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 நானே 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 நன்னா.
ஆசையா பண்ணிடாமல் நாவு பதறிடாமல் தாயே பங்கம் ஒன்று வந்து நேர்ந்திடாமல்.
தன்னானே நானே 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 நன்னா.
ஆசையா கொன்னிடாமல் நாவு குளறிடாமல் தாயே குற்றம் ஒன்று வந்து நேர்ந்திடாமல்.
தன்னானே நானே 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 நன்னா.
ஆசையாடுது பார் கும்மி அன்னம் போலே காலில் அமுக்குதம்மா நாலு பொன் சலங்கை.
தன்னானே நானே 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 நன்னா.
ஆசையா உத்தமியால் வாக்கு பலிக்க வேண்டும் தாயே ஒற்றுமையாய் கும்மி ஆட வேண்டும்.
தன்னானே நானே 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 நன்னா.
ஆசையா பத்தினியால் வாக்கு பலிக்க வேண்டும் தாயே வளரெல்லாம் கும்மி ஆட வேண்டும்.
தன்னானே நானே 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 நன்னா.
ஆசையா தன்னானே நானே நானே நானா நானே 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 நன்னா.
தன்னானே நானே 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 நானே.